ரோடெல்லாம் வாங்கி ஐயா செம்ம போத, ஐயா செம்ம போத.
ஹாய், ஹலோ, வணக்கம் வணக்கம் வாங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்க. கீர்த்திகா, ஹேய்.
இது பார்க்கணும்.
அப்படியே ஒரு லைக் கொடுங்க, வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஹாய்ங்க.
நல்லா வேலை பாரு.
என்னது ஏன் அப்படி தெரியுது? இது வேற ஸ்டாண்டு வேற இல்லையே. கம்மி.
நான் போதும்.
ம். என்ன சொல்லுவாங்க? ஆ,
வேகமா
பூ தாங்க கட்டிட்டு இருக்கேன். வாங்க, எல்லாம் ஒரு லைக் போட்டுருங்க, கமெண்ட் பண்ணுங்க, வாங்க.
இது எதுக்கு குடுத்தாங்கன்னே
நீ போட்டேடி. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. ஹாய் ஹாய்ங்க, வணக்கம்.
அப்துல்
ஆ,
பாருங்க.
யாரு?
அப்துல்.
அப்துல் ஹாய்ங்க, வணக்கம். ஆ, சென்னை சென்னைங்க நான்.
இதெல்லாம் போடலாமா?
நீங்கள் என்ன ஊர்? டீ சாப்பிட்டீங்களா?
எந்தனா ஒரு நோட்டு போட்டாலும் அவள்தான் உன்னைய.
இதெல்லாமே இதெல்லாம் கையில.
அப்படியே லைக் போட்டுருங்க, ஒரு லைக்கு.
இதெல்லாம் தனியா.
அவங்க சொல்லணும்.
அப்படிங்களா? சரிங்க சரிங்க. ம், உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க? ம், புரசைவாக்கமா? சரிங்க சரிங்க. டீ சாப்பிட்டீங்களா? என்ன வேலை செய்றீங்க? ஏய், கதவுல திறந்து விட்டுருங்க. ராஜா ஹாய்ங்க, வணக்கம் வணக்கம். ஹாய், நீங்கள் எந்த ஊரு? சென்னைங்க, சென்னை. நீங்கள் என்ன ஊர்?
அம்மா, அதை கூப்பிடா.
சாப்பிட்டீங்களா?
அம்மா, அதை கூப்பிட ஒரு நிமிஷம்.
ஏன்?
நீ வந்து
ம், அப்படியே எல்லாம் ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க.
அம்மா, அதை கூப்பிடுமா.
எதுக்கு?
அது பதில் சொல்லு.
செல்வி,
ஏன்?
அம்மா கூப்பிட்டு பாரு.
அப்ப அவளை மட்டும் தான் போட்டாங்க. எல்லாருக்கும் தனித்தனியா போட்டாங்க. தண்ணி தான் இருந்தது. நாங்க தானே போட்டோம். உப்பு தனியா, காய் தனியா, கையெல்லாம்
அம்மா எப்படி தெரிஞ்சு பாரு.
இது அப்படியே ம்.
மிஸ் மிஸ்ன்னு தெரியுது.
நீதான் சொல்ற. எல்லாமே நீதான் சொல்ற. ஆறு ஆறு அஞ்சு.
இதுவா இருக்கா?
மூணு
ஹாய் மணி, ஹாய் ஹாய், வணக்கம். வணக்கம் சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அம்மா ஒரு ஸ்டாண்ட் எதுனா எடுத்துட்டு வாங்க அம்மா.
என்ன பண்ற நீ?
ஒண்ணுமே இது மாட்டேங்குது.
ரெண்டு கை வாங்கணும்பா.
ஹாய் ஹாய்ங்க, வணக்கம்.
ஒண்ணு
என்னது?
பிசுக்கு
அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஹாய்ங்க. என்ன பூ கட்ட பூ இருக்கு? மல்லிகைப்பூ தாங்க கட்டிட்டு இருக்கேன். என்ன உனக்கு முடியலையே? ஆமாங்க ஜெயா, வணக்கம் வாங்க. செல்வம் ஹாய் ஹாய். பூ கட்டிட்டு தாங்க இருக்கேங்க. அம்மா கவர் எடுத்துட்டு வா, அந்த பூ பூத்துற போது எடுத்து வச்சிடலாம்.
என்ன சாப்பிடணும்?
சாப்பாடு கத்திரிக்காங்க, கத்திரிக்காய் காரக்குழம்பு. நீங்க என்ன சாப்பிட்டீங்க சூர்யா?
நான் வேற உள்ள வரலாம் ம். செல்வி, நீ உள்ள வரும்போது என்கிட்ட சொல்லு.
ஏமா? ஆ?
வீட் இங்க வரும்போது உள்ள வரும்போது சொல்லுன்னு.
உள்ள வரக்கூடாதா?
ம். வேல்முருகன் ஹாய் ஹாய்ங்க. வணக்கம் வணக்கம். மாலை வணக்கம். அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசு வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உள்ள வரக்கூடாது.
கார்த்தி ஹாய் அக்கா, ஈவினிங். வணக்கம்மா, மாலை வணக்கம்மா. டீ சாப்பிட்டீங்களா? ம்.
ஹாய் அக்கா, குட் ஈவினிங்.
யாரு? கார்த்திக் வணக்கம். சாப்பிட்டியம்மா? டீ சாப்பிட்டியம்மா? அப்புறம்
பாரதி ஹாய்.
பாரதி ஹாய்மா. ஹாய், வணக்கம் வணக்கம். ம். ஆதித்யா ஆதித்யா ஹாய்.
ஆ, மல்லி எடுத்துட்டு சொல்லு.
இதோ வர வர.
ஏ, நீ என்ன பண்ற?
ஆ, நான்
ஹாய்.
ம், லைக் போட்டேன், ரொம்ப நன்றிங்க. அப்படியே லைவ்ல இருக்கிறவங்க அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா, நான் நல்லா இருக்கேன் கார்த்திக்.
ஹாய் எனக்கு
அப்படியே ஒரு லைக் போட்டுருமா அக்காவுக்கு. ம்.
நோ டீ நீங்க எப்படிங்க?
புரியல.
டீ குடிச்சிருந்தீங்க?
இன்னும் இல்லைங்க, இன்னும் இல்லை. பூ கட்டிங்.
ஜெயபிரகாஷ் ஹாய்.
ஜெயபிரகாஷ் ஹாய் ஹாய்ங்க. கத்திரிக்கோல் எடுத்துட்டு வாடி செல்வி.
பூவா போடு.
கத்திரிக்கோல் எடுத்துட்டு வா. அந்த சைடு வா.
இந்தாப்பா.
அந்த சின்ன கத்திரிக்கோல் எங்க இது? க- கீர்த்தி எடுத்துட்டு வரேன்.
என்னதுப்பா இது? ஆ?
Post office saving bank.
இந்த இதுல போடு.
கத்திரிக்கோல் எடுத்துட்டு வா.
எதுக்கு?
கட் பண்ண எப்படி கட் பண்ணுவ?
அட வாயில கட் பண்ணு.
அதையே
ஆமா.
குடு, உனக்கு கட் பண்ண தெரியல, நானாச்சும் கட் பண்றேன். தாமா டைம் ஆகுதான்.
எங்க அந்த கத்திரிக்கோல் கால் வச்சிருந்தியே?
அம்மா சீக்கிரம் கொடுப்பியா?
ஏய் ஒரு பால் வேணும், டீ போடுமா, தலை ஓவரா வலிக்குது.
வாய் மசை அதை எடுத்து இப்படி போடு.
சேஃப்டி.
ம்.
ம்.
ஏய்.
இப்ப பூ கட்டுறது வேணுமா? பூ வேணாம்.
ஹாய் ஹாய் சங்கர் வணக்கம். வாங்க வாங்க. அக்கா குரங்குகள் நிறைய வந்து விட்டதா? புரியலையே என்ன கேட்குறேன்னு சங்கர்.
What? என்னப்பா? எது?
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம்மா. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஏய்
சாப்பிட்டீங்களா கேக்குறாங்க.
வேறுண்ண யாரதுடா? சரியே இப்போ ஏன் தூக்கல? போ, டைம் ஆயிடுச்சு, போ கிளம்பு. நைட் சாப்பாடு செய்யணும். என்னது?
ஏன் இவ்வளோ
பூ வியாபாரத்துக்கு பூ கட்டிட்டு இருக்குங்க. ஹாய் ஹாய் விவசாயி ஹாய்ங்க. வணக்கம் வணக்கம் வாங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வரங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சோ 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 so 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 நீங்கள் என்ன ஊர்?
சென்னைம்மா கார்த்திக் சென்னை. நீங்கள் என்ன ஊர்?
நான் உள்ள வரட்டா?
எதுக்கு வர?
ஆ?
வேண்டாம் இரு.
வந்து தொலை.
இல்லை கதவெல்லாம் சாத்திட்டியா?
சரி வரட்டா?
கதவெல்லாம் சாத்திட்டியான்னு கேட்டேன்.
எங்க கதை சார் சொல்ற?
ஓ
இந்த வாழைப்பழத்துல நீ தாண்டி வலிக்கு விடுவ. வாழைப்பழத்துல தூக்கி போட்டு போறா கையில.
என்னம்மா குடிக்க அப்படியே எனக்கு ஒரு தண்ணி எடுத்துட்டு வாங்க.
வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு.
இல்லைங்க இன்னுமே இருக்கு. அஞ்சு மணி ஆயிடும்.
எத்தனை மணிக்கு வியாபாரம் போவாங்க?
டைமு காலையில தான் போவாங்க. இப்போ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வியாபாரத்துக்கு போறாங்களான்னு தெரியல. ம்.
ஆ கடை மூடிண்டா.
குட்டி ஹாய்ங்க. ஹாய் ஹாய் வணக்கம். காலையில வியாபாரத்துக்கு தான் போவாங்க.
ம். அஹ், நீ என்னடா ஏன் இடத்துல படுத்திருக்க? தலைவருக்கு அவ்வளோ தைரியம். போட்டா?
ஏய், என்ன போயா
நான் தெரியவே மாட்டேன்.
சங்கர் ஹாய் ஹாய். என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க. பூ கட்டிட்டு இருக்கேங்க. ம். ஆமா. ம்.
இது மட்டும்தான் வியாபாரமா?
ஆமாங்க. பூ வியாபாரம்.
பாப்பா, இது அவுந்து பாப்பா, இது அவுந்து பாப்பா.
நல்லா இருக்கா? நல்லா டீ சாப்பிட்டீங்களா?
போதுமா? எல்லா மல்லியும் மேலேயே வச்சுட்டேன்.
ஆமாங்க. பூ நெறைய இருக்குல்ல. கட்டணும். சீக்கிரம் கட்டணும். அதே கட்டி இதுவாயிடுச்சு, சர்வீஸ் ஆயிடுச்சு.
தள்ளி தள்ளி கட்டுறேன்.
எப்படி? எடை எடை கட்ட சொல்றீங்களா? யாரும் வாங்க மாட்டாங்கன்னு.
தள்ளி தள்ளி கட்டுறியா?
ம். தள்ளி தள்ளி கட்டுறீங்களா? ம். பூ எப்படி இருக்கு? எடை எப்படி? இதயம் திருடாதே மஜா. ஹாய் ஹாய்ங்க. வணக்கம் வணக்கம். ஹாய் நல்லா இருக்கேங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசா வருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அம்மா, உள்ள வரவா?
வேணாம் இரு. யா.
மீசோ.
என்ன ஆர்டர் பண்ண?
செப்பல்.
எவ்வளோ உதிரி பூ தெரியலைங்க. கிலோ கணக்கு தான்.
ஏன் எதுக்கு செப்பல் ஜூஸ் ஆர்டர் பண்ண?
எதுக்குன்னா
அப்ப நானும் என் ட்ரெஸ் ஆர்டர் பண்றேன்.
நான் காசு வச்சிருக்கேன், நான் வாங்குவேன்.
பூ வேகமாக கட்டுறீங்க.
நான் கூட முந்நூறு ரூபாய் வச்சிருக்கேன்.
ஆமாங்க, அதாங்க நம்மளோட வேலை. அதனால அதான் கட்டி ஆகணும். என்னம்மா?
அம்மா, அவனாம்மா செப்பல்லாம் வாங்குறா சொல்லாம கொள்ளாம.
ம். அது மேலே போங்க.
மகேந்திரன் ரிப்ளை ப்ளீஸ் அப்படின்னு போடுறாங்க. பட்டு.
ஹாய் மகேந்திரன், சொல்லுங்க சொல்லுங்கண்ணா. வணக்கம் வாங்க. நான் திருச்சி. ஆ ஓ, திருச்சியாம்மா?
ம்.
ஓகே ஓகேங்க. அக்கா எனக்கு பூ கற்று சொல்லி தரீங்களா?
என்ன ஒர்க்?
கட்டையா? ஓகே ஓகேம்மா.
நானும் சுட்டு வாங்க போறேன்.
என்ன ஒர்க் பண்றீங்க? பூ கட்டுங்க.
ஆ. ம்.
பூ கட்டிட்டு இருக்கேங்க. பூ கட்டுற வேலை தான். எனக்கு திருநெல்வேலி. அப்படிங்களா? சரிங்க சரிங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோலாம் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்க பேர் என்னங்க கொஞ்சம்?
பிளாக் இது நல்லா இருக்கா?
இதெல்லாம் தெரியாது.
இது நான் எடுக்க போறேன். அதனால தான் உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டேன். ஆ அம்மா, இது எடுக்க போறேன்.
ம் ம்
முந்நூத்தி ரெண்டு ரூபாய் தான். எடுத்துக்கிட்டா?
ம். ஹாய் ஹாய்ங்க. நீங்க வேகமா கட்டுறீங்க, சூப்பர். அப்படிங்களா? ரொம்ப நன்றிங்க. என்னம்மா? இங்கிலீஷ்ல போடுறீங்க? பார் கிட்டி,
ஆ.
பார். கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் தமிழ்ல போடுங்க. அதுதானே உன்னை படிக்க சொன்னேன்.
நான் உள்ள வரட்டா?
என்ன இது?
ஏய் ஏய் இருடி எங்கே சும்மா சும்மா இல்லை.
ஆ, நீ வாயா. உனக்கு என்னடி?
ம்.
உன்னைய அப்படியே கண்ணு வச்சிருவாங்க பார்த்தோன்னே.
அம்மா.
இது ஆயா உட்காந்து இருந்தாங்க.
ஆ.
கிரே புராணா.
ம் சத்தமா பேசணுமா? சரிங்க சரிங்க.
ஏய் கொஞ்சம் ஒரு ஒரு முந்நூறு ரூபாய் கூட கொஞ்சம். ஏய் குண்டே ரொம்ப பண்ணாத.
சும்மாதான் உட்காந்துட்டு இருக்காங்க. சும்மாதான் உட்காந்துட்டு இருக்காங்க.
ஐயோ இவ்வளவு காசு ஏது இவளுக்கு?
இது அம்மா என்கிட்ட
அது காசு குடு.
இந்த என்கிட்ட குடுக்கல. நான் இதை வச்சுதான் நோட்டு வாங்க போறேன். எங்க அப்பா காசு தர மாட்டாங்க, வச்சுக்கோ.
ஏய் குடு. குடுறீங்க, அது எனக்கு வேணும். நைட்டுக்கு வந்து தரேன்.
இப்ப நான் குடுக்கணும், எனக்கு தெரியாது.
நைட்டுக்கு வந்து தரேன், குடு.
எங்க போக போற?
ம், கொடுத்துட்டு வாங்க.
கடைக்கு போகணும், தலைவலி வேற. ஏய் குடு, காசு குடு. என்கிட்ட சுத்தமா இல்லை, அந்த காசு தான்.
அப்புறம் எதுக்கு கொடுத்த கால்ல?
நீ தான் வாங்கின்னு குடுக்குறல, அவ்வளோதான் உனக்கு.
ரொம்ப ஆ ரொம்ப வீராப்பா கொடுத்துட்டு
எவ்வளவுமா அது? ஆ எவ்வளவு அது? காட்டு சூவா? ஏன்?
அது ரெண்டு நாளைக்கு கூட வராது. இது எட்நூறுவா கொடுத்து ஒன்று வாங்கி தூக்கி ஜன்னல் மேலே வச்சு தூக்கி கிளாஸ் நல்லா அது மாதிரி கட்டுவோம்.
ஐயோ நல்லா வேலை செல்வி கன்றாவியன்னு
நான் வீட்டுக்கு போறதுக்கு சப்பல் வாங்க.
வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எவ்வளவு அது?
முத்துகிருஷ்ணன் ஹாய் ஹாய். வெள்ள அனில் பிரபலமா எங்க உள்ளது புரியலையே, என்ன சொல்றீங்கன்னு.
ஏ குண்டு பட்டிட்ட காய்ச்சி அப்படியே பிச்சு எடுத்துருவான்.
ஹாய் ஹாய் முத்துகிருஷ்ணன் வணக்கம் வணக்கம். வாங்க அண்ணா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேண்ணா.
எவ்வளோடி? எத்தனை நாள் ஆச்சு ஆர்டர் போட்டு?
ரெண்டு நாள்.